கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் மலையப்பாளையம் முயற்சி. உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா உனக்கு உன்னோட குடும்ப கஷ்டம், நீ போய் வெளியில் உட்காரு. எனக்கு என்னோடய குழந்தைய வந்து திருப்பி கொண்டாந்து கொடுக்கணும். அவன் மட்டும் உள்ளே உட்காரு, மற்ற வெளியில் போய் உட்காரு. இங்கே முன்னாடி வந்து உட்காரு. உன்னோட குழந்தை உங்ககிட்ட கொண்டாந்து திருப்பி ஒப்படைக்கணுமா? அப்படியே இல்லையா? அதனால் இப்போ கொடுக்க மாட்டேன்றேன் அதானே. அதனால் கருப்பசாமி உனக்கு திருப்பி கொண்டாந்து கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு என் பேரை சொல்லி ஒரு இருபத்தோரு வீடு மடிப்பிச்சு எடுத்து எனக்கு கொண்டாந்து இங்கே பொங்கல் வச்சிரு. நீ நினச்சது போல் இருபத்தோரு நாளைக்கு வரைக்கும் எதுவும் பேசக்கூடாது. வர ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமைக்கு மேலே ஒரு இருபத்தோரு நாள் கழிச்சு ஒரே ஒரு டைம் மட்டும் கூப்பிட்டு பேசு. போயெல்லாம் பேச வேணாம், ஃபோனில் கூப்பிட்டு பேசு. நீ நினச்சது போலயே கருப்பசாமி உனக்கு அடுத்த ஒரு மூணு மாதத்துல இருந்தால் உன்னோட குழந்தை அப்படின்னு அவனே கொண்டாந்து கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் சேர்ந்து வாழலாமா வேணாமான்னு அதுக்கப்புறம் ஒரு முடிவு பண்ணுவோம். மொதல் உன் குழந்தை வரணும், அதுக்குண்டான ஏற்பாடு கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நான் சொன்னதை செஞ்சிரு. இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. இதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பசாமி கூடவே வரேன். கருப்பசாமி மறுபடி சிவகிரி வச்சுப்பா. சிவகிரி என்னோடய பிள்ளை எக்ஸாமுக்கு நல்லபடியாக பாஸ் ஆகி நம்ம நினச்ச வேலை நமக்கு கிடைக்கணும். என் பிள்ளை படித்த படிக்கிறதுக்கு பேங்குக்கா பேங்க்கு. அதனால் கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக எனக்கு வேலை அமைக்கணும், வேலையை அமைச்சு கொடுத்துட்றேன். சரியா? அதில் எந்த வித குழப்பமும் பயப்படவும் வேண்டாம், குழப்பமும் வேண்டாம். படித்த படிப்புக்கு உண்டான எக்ஸாமுக்கு உண்டான வேலை உனக்கு வாங்கி கொடுத்துட்றேன். அதே போல் குடும்பத்தில் ஓடி போய் பார்த்தா வருமானம் அப்படியே படிப்படியாக கொஞ்சம் குறைஞ்சு கொஞ்சம் நம்மளுக்கும் கொஞ்சம் கஷ்டம்னா என்னென்னு தெரிகிற அளவுக்கு சூழ்நிலை வெளியில் தெரிகிற அளவுக்கு இல்லைனாலும் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் போராட்டமாக இருக்குது. அதனால் நம்ம செய்கிற தொழில் எல்ஐசி தொழில் அதானே, அதில் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டு பண்ணி கொடுத்து இல்லைங்காமல் கருப்பசாமி இன்னும் வருமானத்தையும் கொடுத்து நாலு பேரும் மதிக்கிற மாதிரி கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? அதே போல் நீ எதிர்பார்த்தது போல் உனக்கு இன்னையிலேருந்து வேலையிலையும் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்ப்பா. இன்னையிலேருந்து ஒன்றும் பயப்பட வேணாம். சரியா? ஒரு ஏழு மாத காலத்துக்கு வந்து கொஞ்சம் டைம் சரியில்லை, அது வரைக்கும் என்னை தவறாமல் அமாவாசை பௌர்ணமியும் பார்த்துட்டு போ. நீ நினச்சது போல் கருப்பசாமி எல்லாம் பழப்படின்னு உனக்கு கொஞ்சத்தை கொஞ்சம் எல்லாம் மாற்றி அமைச்சு கொடுத்து கருப்பை காப்பாற்றி கொடுத்துறேன். இது பிள்ளைக்கு கொண்டாந்து பகுதி சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க சொல்லு. சரியா? நீ எதிர்பார்த்தது போல் நான் கருப்பை நாலு பேர் மதிக்கிற மாதிரி உனக்கு நான் வேலையை நான் உனக்கு போட்டு கொடுத்துறேன். எதை பற்றியும் பயப்பட வேணாம். பௌர்ணமிக்கு என்னை வந்து பாரு.
இது மலை வச்சுக்கோங்க.
இது மனைவி வச்சுக்கோங்க சார்.
ஒரு இருப்பிடத்தில் வச்சு அதில் எல்லோரும் சாப்பிட்டோம். கருப்பசாமி மறுபடி கர்நாடகா போயிடுச்சு. நான் மளிகை கடையில் வந்து பொட்டணம் அடிச்சிட்ருக்கேன். யார் பொட்டணம் கட்டுற வேலை? என்ன வேலை செய்கிறேன்? மளிகை கடையில் பொட்டணம் கட்டிருக்கேன். போய் காலில் விழுந்துட்டு வா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, குடும்பத்தில் கஷ்டம் அப்படின்னா கொஞ்சம் நஞ்ச கஷ்டமெல்லாம் இல்லைப்பா. கடன்காரனோட தொல்லை ஒரு பக்கம், வருமானமும் ஒரு பைசா மிச்சமாகிறது இல்லை. அதனால் என்ன பண்ணுறதுன்னே ஒரு விட தெரியாமல் இருக்குது. ஊர் விட்டு ஊர் போய் மறுபடியும் நான் ஒரு பக்கம், என் மனைவி ஒரு பக்கம் இருக்கிற சூழ்நிலையெல்லாம் அமையுது. அப்படி இல்லையா? அதனால் கருப்பசாமி எனக்கு நல்ல வழியாக குடும்பத்தில் எந்த வித குழப்பம் இல்லாமல் நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்து கடனையும் கட்டி கொடுத்து நாலு பேரும் மதிக்கிற மாதிரி கருப்பசாமி உனக்கு உருவாக்குனா போதுமா? இன்னும் ஒரு முப்பது நாள் பொறுத்துக்க, சரியா? அதுக்குள்ளே கொஞ்சத்துக்கு கொஞ்சம் உனக்கு மாற்றி அமைக்கிறேன். அதே போல் கருப்பசாமி உனக்கு நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு முப்பது நாளைக்கு மேலே வேலை வரும்படி, அதே மாதிரி பொருளாதார பிரச்சனை இல்லாமல் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்ப்பா. தவறாமல் என்ன வந்து பார்த்துட்டு போ, நான் கூட இருக்கம்போ. கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் மடத்துக்குளம் போயிடுச்சு. எனக்கு வந்து கடை நல்லா வியாபாரம் ஆகணும், எனக்கு வந்து கடை வியாபாரம் ஆகணும். நீயும் கடை வச்சிருக்கியா? நீயும் கடை வச்சிருக்க, ரெண்டு பேரும் போய் காலில் விழுந்துட்டோம். எப்படியும் அந்த வீட்டிலேருந்து என்னை காலி பண்ணி விட்டுறணும்ப்பா, பணத்தை கொடுத்து காலி பண்ணி விட்டுறணும். அப்படியா மாலை? அதனால் கருப்பசாமி நான் சொன்னது தான் நிறைவேறி இருக்கு. அதானே? நீ இப்போ எவ்வளோ கேட்டாலும் பணம் அவன் கொடுக்க தயார். அப்போ நீ என்ன பண்ணுவ? வீட்டை விட்டு வெளியில் வர்றதுக்கு நீயும் தயாராகிடணும். அதனால் அவனுக்கு எல்லா இடத்துக்கும் பணம் எல்லாம் இருக்குது. அப்புறம் அவன் சொந்த வீடு வாங்க உன் வீட்டில் இருக்கான், நீ சொல்லு.
வாங்குறேன்.
அதனால் உன்னை வந்து உன்னை கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு அவனாக முடிவு பண்ணிட்டான். அதனால் நம்ம சொன்னால் பிள்ளைகளை வச்சுருக்கான், அதனால் சொல்கிற காசுக்கு நம்ம கேட்டால் கொடுத்துட்டு அவன் கிளம்பிடுவான். அதனால் வியாபாரம் இல்லாமல் பண்ணிடுவோம், வருமானம் இல்லாமல் பண்ணிடலாம் அப்படின்னு எல்லா முயற்சியும் எடுத்தான். அதனால் வருமானம் இல்லாமல் என்னோடய இடத்துக்கு நீ வந்த. இப்போ உனக்கு தொழில் ஓடுதா இல்லையாடா மோனே? நல்லாயிருக்கு. அதே போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு தொழிலும் அமைச்சு இன்னும் இருக்கிறதுல கடனை கட்டி அதை போக்கி இதுக்கு விட்டுருக்கிறத வந்து காலி பண்ணி விட்டு உனக்கு நீ அதே இடத்துல இருக்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். மூணு மாதத்தில் உனக்கு மாற்றத்தை கொடுத்து வருமானத்துக்கு கொடுத்து கடன் கொடுக்குற அளவுக்கு உனக்கு இன்னொரு ஆள் அமைச்சிட்றேன். சரியா? நீ வந்து காலி பண்ணி விட்டுரு. இல்லாட்டி நம்ம ஆளுகளே வந்து ஒரு ஆள் வரும், வந்துச்சு அப்படின்னா மாற்றி விட்டுரு.
மாற்றி விட்ரு.
ஆக மொத்தம் அவன் இருக்கக்கூடாது, அவ்வளோதான். அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டாலும் அந்த காரணமெல்லாம் சொல்லக்கூடாது. வீட்டை ஓனர் யார்? அப்போ ஓனர் தான் பதில் சொல்லணும். அவன் நீ கேட்டதுக்கு மாதிரி நீ எல்லாம் பம்பக்கூடாது.
அது ஏன் பேச மாட்டேங்கிறாப்புல?
பேசலைன்னா வீடு போச்சு, நீ தான் முடிவு பண்ணிக்கணும்.
நான்
அதனால் உனக்கு நான் வருமானத்தை கொடுத்துறேன், உனக்கு வீட்டை காப்பாற்றி கொடுத்து பிள்ளைகளையும் காப்பாற்றி படித்த படிப்புக்கு உனக்கு வேலை வந்திருக்கா இல்லையா? வேலை வந்துருச்சு. அதனால் இப்போதைக்கு லோக்கலில் வேலைக்கு போ. அந்த வேலை பர்மனெண்ட் அப்படின்னா நீ சொன்ன மாதத்துக்குள்ளே வந்துடும். அப்படி இல்லைன்னா இங்கேயே உனக்கு வேலையை அமைச்சு கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதும்ல?
சின்ன பாப்பாவுக்கு
தலைலாம்.
மொதல் அதை கடையில் கொண்டு வச்சிரு.
சரி.
இதை போய் பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிடறாமனே. சரியா?
வீடு மாறலாமா?
இப்போதைக்கு நீ வீடு மாறுறதுக்கு வாய்ப்பு எதுவும் இல்லை.
இல்லை.
சரியா? உன்னை அவன் கிளப்பி விடுறதுல தான் அவன் குறிக்கோளாக இருக்கிறான்.
சரி.
அப்படிங்கிறதுனால நீ இடத்த விட்டு மாறக்கூடாது.
மாறக்கூடாது.
இது ஆளுக்கு பகுதி தேய்ச்சி குளிச்சிடணும். சரியா? நீயும் சகோதரியும். அதனால் நோய் நொடி இல்லாமல் கருப்பசாமனுக்கு நான் காப்பாற்றி கொடுத்துறேன். மூணு மாதத்தில் உன் கண்ணுக்கு தெரிஞ்சிடும்.
சரி.
என்னை வந்து பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்.
சரி.
அதுக்குள்ளேயே இன்னும் நல்ல வியாபாரத்தை கொடுத்து பணம் ஒருத்தன் கொடுக்குற மாதிரி உனக்கு அமைச்சு கொடுக்குறேன்.
சரி.
ஒரு மூன்றரை லட்ச ரூபா உனக்கு அமைச்சு கொடுக்குறேன். எவ்வளவுக்கு வச்சுருக்க?
மூணு மூணு தான் வச்சுருந்தது.
வச்சுருக்க வட்டி.
ஐம்பது ரூபா வட்டி.
அப்போ எவ்வளோ வச்சு?
எழுபது ரூபா, இருபது ரூபா வட்டி கொடுக்கணும். ஐம்பது ரூபா வட்டிக்கு வாங்கியிருந்தோம்.
இப்போ மொத்தம் அவனுக்கு எவ்வளோ கொடுக்கணும்?
மூணு எழுபது.
மூணு எழுபது. நான் இப்போ மூன்றரை இருபது ரூபா கம்மியாக சொல்லிட்டேன்னா அதனால் மூணு எழுபது வரைக்கிற மாதிரியே நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அவன்கிட்ட கை நீட்டி நீ ஒரு ரூபா வாங்கக்கூடாது வச்சா. சரியா?
சரி.
நான் கருப்பசாமி எண்ணி ஆடி அமாவாசை வர்றதுக்குள்ளே ஆளை மாற்றி விட்டு நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பை நாலு பேர் மதிக்கிற மாதிரி அமைச்சு கொடுத்து அந்த வீட்டையும் காப்பாற்றி வியாபாரத்தையும் பண்ணி கொடுத்துறேன்.
இல்லை, இவங்க வீடு மாறணுன்ட்டே இருக்காங்களா? வீடு மாறணும்.
சரி, இப்போ வீட்டில் உனக்கு என்னடாமான பிரச்சனை?
அதில் தொழில் பண்ணுறது தான் வீடு பக்கத்தில் பக்கத்தில் கடைக்கு பக்கத்தில் வீடு.
கடை பக்கத்தில்
அந்த வீட்டிலேருந்து ஜாமான் எடுக்கக்கூடாது. நீ அந்த வீட்டை அப்படியே வச்சுட்டு,
வேறு காலி பண்ணுற வரைக்கும்.
ஆமாம், அதுக்கப்புறம் நீ வேணால் மாறிக்க. நீ அதுக்கப்புறம் தொழில் பண்ணுற இடத்துல வீட்டை அப்புறமா மாற்று. இவன் வெளியில் போக வரைக்கும் நீ அங்கே தான் இருக்கணும்.
இருக்கணும்.
இல்லைன்னா நீ ஜென்மத்துக்கும் உள்ளே வர முடியாது அந்த இடத்துல. அவன் அந்த மாதிரி பண்ணிடுவான்.
சரி.
அதனால் நீ என்னோட நடமாட்டம் நீ அங்கே இருக்கணும்.
இருக்கணும்.
இருந்தால் மட்டும்தான் நீ அந்த வீட்டை காப்பாற்ற முடியும். அதனால் நான் சொல்கிற டைம் வரைக்கும் அங்கே இரு. உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துறேன். பௌர்ணமிக்கு என்னை வந்து பாரு. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? கோபி வச்சு எனக்கு நல்லபடியாக ஒரு வாரிசு உருவாக்கணும். எனக்கு வாரிசு உருவாக்கணும், அப்படி தானே? அதனால் நல்லபடியாக இப்போ திருமணம் நடத்தி கொடுத்தாச்சு. அதனால் எனக்கு வந்து கிடா வெட்டி வர்ற மக்களுக்கு அன்னதானமும் போட்டாச்சு. அதே போல் கருப்பசாமி எனக்கு ரெட்டை கடை வெட்டணும்டா, அதே மாதிரி ரெட்டை கடாயும் வெட்டியாச்சு, அப்படி தானே? அதே போல் நான் கருப்பசாமி நீ நினச்சது போல் உனக்கு வாரிசு உருவாகணும். அதையும் கருப்பசாமி போய் பார்த்துட்டு வந்துடுறேன். என்னோடய ஆலயத்தை மட்டும் ஒரு சுற்றி சுற்றிட்டு நீ கேட்ட மாதிரி திருமணம் நல்லபடியாக சிறப்பாக பண்ணி வச்சாச்சுல்ல. அதே போல் கருப்பசாமி அதே மாதிரி நான் இருக்கிற காலத்துக்குள்ளே எனக்கு ஒரு வாரிசு ஒன்று கிடச்சிடணும், அதானே? அதனால் அடுத்த ஒரு அறுபது நாள் தான், சரியா? இந்த டைம் விட்டுரு, இந்த டைம் நின்று போயிடும். அதுக்கு அடுத்த டைம் நிற்கிறது நின்றும், சரியா? இந்த அதை குடி.
வர்ற பௌர்ணமிக்கு எனக்கு உன்னோட ஆலயத்திலேருந்து மூணு வேப்பங்கொத்து ஏழு மஞ்சள் வாங்கிட்டு எனக்கு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வந்துடணும். சரியா? இது ரெண்டு பேரும் இப்போ ஆளுக்கு பகுதி வீட்டில் போய் தேய்ச்சி குளிச்சிடணும். இதை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பசாமி இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். சரியா? உனக்கு ஆண் வாரிசு நான் கருப்பசாமி இன்றைக்கே ஒரு முடிவு பண்ணியாச்சு. அதை பேர் வச்சு கொடுக்கும்போது அதே போல் நான் கேட்டது எனக்கு கொண்டாந்து செஞ்சிடும். சரியா? பேர் வச்சு கொடுக்கும்போது செஞ்சால் போதும். அது வரைக்கும் மாலையும் பாட்டும் தவறாமல் வந்துடணும். இதை உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. கருப்பசாமி நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து, நீ எதிர்பார்த்தது அத்தனையும் கருப்பை உனக்கு நடத்தி கொடுத்து, நீ எல்லாம் இருக்கிற காலத்துலேயே எல்லாமே பார்த்துட்டு போகிற மாதிரி பண்ண போதுமா? நான் கருப்பசாமி அமைச்சு கொடுக்குறவா. நான் கருப்பன் கூடவே வரப்போ என்னோடய ஆலயத்தை ஒம்பது டைம் போய் சுற்றிட்டு அதுக்கப்புறம் போய் உட்காரு.